பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் பாடம் இரண்டு பி தொகுதி தனிமங்கள் ஒன்று. இந்த வீடியோவிலே பதிமூன்றாவது தொகுதி தனிமம் அலுமினியத்தின் சேர்மமான அலுமினியம் குளோரைடின் வேதியியலை தெரிந்து கொள்வோமா? அலுமினியம் குளோரைடு. அலுமினியம் குளோரைடு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது என்பதை கேள்விகளாக பார்ப்போம். கேள்வி எண் ஒன்று. அலுமினியம் குளோரைடு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? அலுமினியம் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினைப்படுத்தப்படுகிறது. இதன் விளைவாக A L C L three என்ற வாய்பாடு கொண்ட அலுமினியம் குளோரைடு கிடைக்கிறது. உடன் ஹைட்ரஜன் வாயு வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். ஹைட்ரஜனானது ஈவன் எண்ணில் உள்ளது. எனவே ஹைட்ரோகுளோரிக் அமிலத்திற்கு முன்பு இடப்படுகின்ற எண்ணானது ஈவன் நம்பராக இருக்க வேண்டும். நான்கு என இட்டு சமன் செய்யும் பொழுது சமனாகாது. நான்குக்கு அடுத்த ஈவன் நம்பர் ஆறு. ஆக ஆறு குளோரின், அலுமினியம் குளோரைடு முன்பு இரண்டு, இரண்டு இன்ட்டு மூன்று ஆறு, இரண்டு அலுமினியம், எனவே அலுமினியம் முன்பு இரண்டு, ஆறு ஹைட்ரஜன், ஹைட்ரஜன் மூலக்கூறுக்கு முன்பு மூன்று. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. அதே வேளையில் A L O H thrice என்ற வாய்பாடு கொண்ட அலுமினியம் ஹைட்ராக்சைடை ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினைப்படுத்தும் பொழுது அலுமினியம் குளோரைடு கிடைக்கிறது. துணை விளைபொருளாக நீர் கிடைக்கப் பெறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். அலுமினியம் ஹைட்ராக்சைடில் மூன்று ஆக்சிஜன்கள் உள்ளன. எனவே நீருக்கு முன்பு மூன்று. அலுமினியம் குளோரைடில் மூன்று குளோரின்கள் உள்ளன. எனவே H C L முன்பு மூன்று. தற்போது இச்சமன்பாடானது சமனாகி உள்ளது. ஆக அலுமினியம் குளோரைடானது அலுமினியத்தை கொண்டும் அல்லது அலுமினியம் ஹைட்ராக்சைடை கொண்டு நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினைப்படுத்த அலுமினியம் குளோரைடு கிடைக்கின்றது. கேள்வி எண் இரண்டு. இது தேர்வுக்கு முக்கியமான கேள்வி. மெக்காஃபி செயல்முறை மூலம் அலுமினியம் குளோரைடு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? A L two O three alumina. இது கல்கரியுடன் சேர்த்து குளோரின் வாயுவை செலுத்தி சூடுபடுத்த அலுமினியம் குளோரைடு கிடைக்கிறது. உடன் கார்பன் டை ஆக்சைடு வாயு வெளியேறுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். இருக்கின்ற அலுமினா முன்பு இரண்டு எண் இடுவோம். இருக்கின்ற அலுமினியத்தின் எண்ணிக்கை நான்கு. எனவே அலுமினியம் குளோரைடு முன்பு நான்கு. குளோரின்களின் எண்ணிக்கை பன்னிரண்டு. எனவே குளோரின் மூலக்கூறு முன்பு ஆறு. இருக்கின்ற ஆக்சிஜன்களின் எண்ணிக்கை ஆறு. எனவே கார்பன் டை ஆக்சைடு முன்பு மூன்று. மூன்று கார்பன் கல்கரி முன்பு மூன்று. தற்போது இச்சமன்பாடானது சமனாகியுள்ளது. ஆக அலுமினா மற்றும் கல்கரியின் கலவை மீது குளோரின் வாயுவை செலுத்தி சூடுபடுத்த அலுமினியம் குளோரைடு கிடைக்கின்றது.
அலுமினியம் குளோரைடு தயாரித்தலில் மூன்றாவது கேள்வி, தொழில் முறையில் அலுமினியம் குளோரைடு எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது? அலுமினியம் A L இது ஆயிரம் கெல்வின் வெப்பநிலையில் குளோரின் வாயுடன் குளோரினேற்றத்திற்கு உட்படுத்தும் பொழுது A L C L three என்ற வாய்பாடு கொண்ட அலுமினியம் குளோரைடு கிடைக்கின்றது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். குளோரினில் இரண்டு குளோரின்கள் உள்ளது, அதாவது ஈவன் எண்ணில் உள்ளது. இதை ஈடு செய்ய அலுமினியம் குளோரைடு முன்பு இரண்டு எண் இடவும். இருக்கின்ற மொத்த குளோரின்களின் எண்ணிக்கை ஆறு, எனவே குளோரின் மூலக்கூறு முன்பு ஆறு. அலுமினியத்தின் எண்ணிக்கை இரண்டு, எனவே அலுமினியம் முன்பு இரண்டு. தற்போது இச்சமன்பாடானது சமன் செய்யப்பட்டுள்ளது. ஆக தொழில் முறையில் அலுமினியமானது ஆயிரம் கெல்வின் வெப்பநிலையில் குளோரினேற்றத்திற்கு உட்பட்டு அலுமினியம் குளோரைடை தருகிறது. அலுமினியம் குளோரைடின் வேதி பண்புகளை கேள்விகளாக பார்ப்போம். நீரற்ற அலுமினியம் குளோரைடு நீர் உறிஞ்சும் பண்புடையது. கேள்வி எண் ஒன்று. அலுமினியம் குளோரைடு ஈரக்காற்றுடனான வினையை எழுதுக. A L C L three aluminium chloride இது ஈரக்காற்றுடன், அதாவது காற்றில் உள்ள நீர் திவலைகளுடன் வினை புரிந்து A L O H thrice என்ற வாய்பாடு கொண்ட அலுமினியம் ஹைட்ராக்சைடை தருகிறது. துணை விளைபொருளாக ஹைட்ரோகுளோரிக் அமிலம் கிடைக்கிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். அலுமினியம் குளோரைடில் மூன்று குளோரின்கள் உள்ளது, எனவே ஹைட்ரோகுளோரிக் அமிலத்திற்கு முன்பு மூன்று. அலுமினியம் ஹைட்ராக்சைடில் மூன்று ஆக்சிஜன்கள் உள்ளன, எனவே நீர் மூலக்கூறுக்கு முன்பு மூன்று. தற்போது இச்சமன்பாடானது சமன் ஆகி உள்ளது. ஆக அலுமினியம் குளோரைடு ஈரக்காற்றுடன் வினை புரிந்து அலுமினியம் ஹைட்ராக்சைடை தருகிறது. அலுமினியம் குளோரைடு நீருடன் வினை புரிந்து அலுமினியம் ஹைட்ராக்சைடையும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தையும் தருகிறது. ஆக அலுமினியம் குளோரைடின் நீர் கரைசலானது அலுமினியம் ஹைட்ராக்சைடு என்ற வலிமை குறைந்த காரத்தையும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் என்ற வலிமை மிக்க அமிலத்தையும் கொண்டுள்ளது. ஆக நிகர கரைசலின் தன்மையானது அமிலத்தன்மை வாய்ந்தது. காரணம், இதில் வலிமையான ஹைட்ரோகுளோரிக் அமிலம் காணப்படுவதே ஆகும். எனவே தான் அலுமினியம் குளோரைடின் நீர் கரைசல் அமிலத்தன்மை வாய்ந்தது. கேள்வி எண் இரண்டு. அலுமினியம் குளோரைடு அமோனியம் ஹைட்ராக்சைடுடனான வினையை எழுதுக. A L C L three aluminium chloride இது N H four O H என்ற வாய்பாடு கொண்ட அமோனியம் ஹைட்ராக்சைடுடன் வினை புரிகிறது. வினை சூழலில் A L three plus அயனியானது ஹைட்ராக்சைடு அயனியுடன் சேர்ந்து A L O H thrice என்ற அலுமினியம் ஹைட்ராக்சைடை தருகிறது. அதே வேளையில் N H four plus என்ற அமோனியம் அயனியானது குளோரைடு அயனியுடன் இணைந்து N H four C L என்ற அமோனியம் குளோரைடை தருகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். அலுமினியம் குளோரைடில் மூன்று குளோரின்கள் உள்ளன. எனவே அமோனியம் குளோரைடு முன்பு மூன்று. விளைபொருள் பகுதியில் மூன்று அமோனியம் அயனிகள் உள்ளன. எனவே அமோனியம் ஹைட்ராக்சைடு முன்பு மூன்று. தற்போது இச்சமன்பாடானது சமன் ஆகி உள்ளது. ஆக அலுமினியம் குளோரைடு அமோனியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து அலுமினியம் ஹைட்ராக்சைடையும் அமோனியம் குளோரைடையும் தருகிறது. கேள்வி எண் மூன்று, சோடியம் ஹைட்ராக்சைடுடன் அலுமினியம் குளோரைடு எவ்வாறு வினைபுரிகிறது? A L C L three aluminium chloride இது N A O H என்ற வாய்பாடு கொண்ட சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து N A A L O two என்ற வாய்பாடு கொண்ட சோடியம் அலுமினேட்டை தருகிறது. உடன் சோடியம் குளோரைடும் நீரும் கிடைக்கின்றது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். அலுமினியம் குளோரைடில் மூன்று குளோரின்கள் உள்ளன. எனவே சோடியம் குளோரைடு முன்பு மூன்று. விளைபொருள் பகுதியில் மூன்று பிளஸ் ஒன்று நான்கு சோடியம் உள்ளன. எனவே சோடியம் ஹைட்ராக்சைடு முன்பு நான்கு. இருக்கின்ற ஹைட்ரஜன்களின் எண்ணிக்கை நான்கு. எனவே நீருக்கு முன்பு இரண்டு. இரண்டு இன்ட்டு இரண்டு நான்கு. தற்போது இச்சமன்பாடானது சமனாகி உள்ளது. கேள்வி எண் நான்கு, அலுமினியம் குளோரைடு ஒரு லூயி அமிலம் ஏன்? அலுமினியம் குளோரைடில் ஒரு அலுமினியம் உள்ளது. இதனுடைய இணைதிறன் கூட்டில் மூன்று எலக்ட்ரான்கள் உள்ளன. இது மூன்று குளோரின் அணுக்களுடன் சகப்பிணைப்பை உண்டாக்கி A L C L three என்ற வாய்பாடுடைய சேர்மத்தை தருகிறது. குளோரினுடைய இணைதிறன் கூட்டில் ஏழு எலக்ட்ரான்கள் உள்ளன. இது அலுமினியத்தின் ஒரு எலக்ட்ரானுடன் சேர்ந்து எட்டு எலக்ட்ரான் நிலையை அடைகின்றது. அதே நேரத்தில் அலுமினியத்தை பார்க்கும் பொழுது அலுமினியத்தினுடைய கூட்டில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஆறு எலக்ட்ரான்களே இதனுடைய இணைதிறன் கூட்டில் அமைந்துள்ளது. அதாவது அலுமினியம் குளோரைடில் அலுமினியமானது எண்ம விதிக்கு உட்படாமல் காணப்படுகிறது. அதாவது எட்டு எலக்ட்ரான் நிலையை அடையாமல் ஆறு எலக்ட்ரான்களை மட்டுமே கொண்டுள்ள காரணத்தினால் எலக்ட்ரான் குறைவுள்ள ஒரு சேர்மமாக காணப்படுகிறது. எனவே அலுமினியம் குளோரைடானது ஒரு லூயி அமிலம். அலுமினியம் குளோரைடு லூயி அமிலம். இது அமோனியா, கார்பனைல் குளோரைடு, பாஸ்பீன் போன்ற பிணைப்பில் ஈடுபடாத எலக்ட்ரானை கொண்டுள்ள லூயி காரங்களுடன் சேர்ந்து சேர்க்கை சேர்மங்களை தருகின்றன என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஐந்து, அலுமினியம் குளோரைடின் பயன்கள் யாவை? ஒன்று, நீரற்ற அலுமினியம் குளோரைடு ஃப்ரிடல் கிராஃப்ட் வினைகளில் வினைவேகமாற்றியாக பயன்படுகிறது.
எடுத்துக்காட்டாக பென்சீனை டொலுயினாக மாற்றுக என்ற வினையை நினைவு கூர்வோம். ஃப்ரிடல் கிராஃப்ட் வினை. பென்சீனானது மீத்தைல் குளோரைடுடன் நீரற்ற அலுமினியம் குளோரைடு முன்னிலையில் டொலுயினையும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தையும் தருகிறது. இந்த வினையில் நீரற்ற அலுமினியம் குளோரைடானது வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. ஆக ஃப்ரிடல் கிராஃப்ட் வினைகளில் நீரற்ற அலுமினியம் குளோரைடு வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. இரண்டு, இது கனிம எண்ணெய்களை சிதைத்து பெட்ரோல் தயாரித்தலில் பயன்படுகிறது. மூன்று, இது சாயங்கள், மருந்துகள் மற்றும் வாசனை திரவியங்கள் தயாரிப்பில் வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.